வணக்கம். Kalam Vidhaigalin Virucham Samuga Iyakkathin நிறுவனர் இரா.இராஜா என்று மக்கள் பணியில். ஒரு சின்ன கதைங்க. ஒருத்தன் ஒருத்தவனை கொலை பண்ணணும்னு நினைக்கிறான். அவன் நேரடியா கொலை பண்ணாம ஒரு கூலிப்படைய நியமிச்சு அந்த ஒருத்தனை கொலை பண்ண அனுப்புறான். கூலிப்படை இடத்துக்கு போறாங்க. அங்க நின்று இருந்த ஒருத்தவரிடம் கொலை பண்ண வேண்டியவனுடைய முகவரி எங்க இருக்கு, அவன் யாருன்னு கேக்குறாங்க. நின்று இருந்தவர் விலாசம் கேக்குறாங்கன்னு அவருடைய வீட்டையும் அவர் அவரையும் அடையாளம் காட்டுறாங்க. கூலிப்படை அவரை கொன்னுடுறாங்க. இப்ப காவல்துறை யாரையெல்லாம் குற்றவாளியா பதிவு பண்ணணும்னா, கொலை பண்ண சொன்னவனை, கொலை செய்தவனை, இதுதானே நியாயம். விலாசத்தை காட்டினான் பாரு, சம்பந்தமே இல்லாத ஒருத்தவன் முகவரி கேட்கறாங்கன்னு காட்டினான் பாருங்க, அவனை வந்து மூணாவது குற்றவாளியா சேர்ப்பாங்க வழக்குல. இந்திய அரசியல் சட்ட சாசனம் வந்து அப்படிதான் சட்டங்களை இயற்றி இருக்கு. புதுச்சேரியில் போலி மருத்துவ தொழிற்சாலைக்கு அனுமதி கொடுத்தது முன்னாள் அரசாங்கம். இன்று வரை அந்த தொழிற்சாலை இயங்குது. முன்னாள் அரசு கடந்த பிறகும் மாற்று அரசு நடைபெறும் போதும் இந்த தொழிற்சாலை நடக்குது. இந்த தொழிற்சாலை எந்த சிக்கலும் இல்லாமல் இன்று வரை சுதந்திரமாக தன் குற்றங்களை செய்வதற்கு யாரெல்லாம் உடந்தையா இருந்திருப்பாங்க? ஒரு சின்ன மாநிலம் புதுச்சேரி, அது ஒரு நகரப்பகுதி. நகரப்பகுதியில ஒரு தொழிற்சாலை, போலி மருத்துவ தொழிற்சாலை, எண்ணற்ற மக்கள் அங்க பணி செஞ்சிருப்பாங்க. அத்தனை பேருக்கும் வந்து அது போலி தொழிற்சாலை மருந்துன்னு தெரிய வந்திருக்கும். புதுச்சேரியில எண்ணற்ற அரசியல்வாதி இருக்கிறாங்க, பிரபலமான காவல்துறைகள் இருக்கிறாங்க, சுகாதாரத்துறை ஒவ்வொரு ஆண்டும் ஒரு மருத்துவ தொழிற்சாலைகளை ஆய்வு செய்யணும். பல அதிகாரிகள் இருக்கிறாங்க. ஒரு பெரிய அரசாங்கமே நடக்குது. இந்த தொழிற்சாலையிலிருந்து சென்ற மருந்துகள் எத்தனை உயிர்களை கொன்னுதுன்னு தெரியாது. குழந்தைகள்ல இருந்து முதியவர்கள் வரை இறக்க நேரிட்டு இருக்கும், தெரியாது, நிரூபிக்கவும் முடியாது. யார் யார் கையெல்லாம் இவங்க வித்து இருக்கிறாங்க, எந்த எந்த மருந்துவகத்துல இந்த மருந்தெல்லாம் விற்பனையா இருக்குது, அதை யாரெல்லாம் வாங்கி சாப்பிட்டிருக்காங்க. அதாவது சாதாரண நோய்கள் கடந்து கொடுமையான உயிருக்காபத்தான நோய்களுக்கெல்லாம் மருத்துவம் அங்க மருந்து தயாரிச்சிருக்கிறாங்க. அந்த மருந்துகளை எல்லாம் பல மருத்துவர்கள் பரிந்துரை செய்திருப்பாங்க. ஏன்னா ஒரு மருந்தை வந்து விநியோகம் பண்ணணும்னா மருத்துவரிடம் போய் அனுமதி பெறணும். அந்த மருத்துவர்கள்லாம் யாரு?
எந்தெந்த அதிகாரிகள், அரசியல்வாதிகள், மருத்துவர்கள் இதற்கெல்லாம் உடந்தையா இருந்தாங்கன்னு இது வரைக்கும் வெளியே வரல. நான் முதல் ஒரு குட்டி கதை சொன்ன பாருங்க. முகவரியை காட்டி கொடுத்தவனே மூணாவது குற்றவாளியா சேர்க்கக்கூடிய இந்திய அரசியல் சட்ட சாசனத்துடைய அரசாங்கத்தின் வலிமை, சட்டம், இது எல்லாம் இந்த மருத்துவ மாஃபியான்னு சொல்லக்கூடிய அணு ஆயுதத்தை விட மோசமான ஆஹ் ஒரு நிலையில இருக்கிற மறைமுகமான உயிர்கொல்லி மருந்துகளை விற்பனை செய்தவர்களை இந்த பெரும் கூட்டத்தை இதுவரைக்கும் கலையில அடையாளம் காட்டல இந்திய அரசாங்கம். புதுச்சேரி அரசாங்கம் செயல்படுத்தலனாலும் இந்திய அரசாங்கம் இது மிகப்பெரிய பேரு இழப்பு, பேராபத்து. இந்திய அரசாங்கம் எப்படி இதை வேடிக்கை பார்க்குது? இவ்வளவு பெரிய குற்றத்தை செய்தவன் எதற்காக செய்தான்? அடையாளம் காட்டினவனே மூணாவது குற்றவாளியா சேர்க்கக்கூடிய அரசாங்கம் இவ்வளவு பெரிய குற்றத்தை செய்த அந்த நபருடைய குடும்பத்தினரை கடுமையான தண்டனை அடிப்படை சட்டத்தின் கீழே கைது செஞ்சிருக்கணும். இவ்வளவு பெரிய குற்றத்தை ஈவு இறக்கம் இல்லாம, கொஞ்சம் கூட மனிதாபிமானம் இல்லாம, கொடூர எண்ணத்தோட பணம் மட்டுமே குறிக்கோளாக கொண்டு போலி மருந்துகளை தயாரித்த அந்த நிறுவனத்தின் உரிமையாளருடைய குடும்பத்தினர், உறவினர் அனைவரையும் இந்த வழக்கில் முதன்மை குற்றவாளியாக சேர்க்க வேண்டும். அப்பொழுதுதான் இது போன்ற எண்ணற்ற பல தவறுகள் செய்வதற்கே அஞ்சி நடுங்குவார்கள். இன்னைக்கு புதுச்சேரி முழுவதும் ஒவ்வொரு குடும்பத்திலையும் தினந்தோறும் உயிர்க்காபத்தான மருத்துவத்திலிருந்து தினந்தோறும் வழக்கமான மருத்துவங்கள் வரை தொடர்ந்து எடுக்கக்கூடிய அப்பாவி மக்கள் இருக்கின்ற இந்த புதுச்சேரி எவ்வளவு பெரிய இன்னல்களை சந்திச்சிருக்குது, பேராபத்தை சந்திச்சிருக்குது. இத்தனை மெத்தனமா, அதுவும் தேர்தல் நெருங்குகின்ற இந்த நேரத்துல இந்த தவறுகளை அடியோட ஆணிவேரிலிருந்து புடுங்கி எறியாம இந்த மத்திய அரசு, மாநில அரசு வேடிக்கை பார்ப்பது வந்து ரொம்ப வருத்தமா இருக்குது. இந்த பணம் யார் யார் மூலமாக யார் யாருக்கெல்லாம் கிளையாக பகிரப்பட்டு இருக்கின்றதோ அத்தனை பேரையும் கண்டுபிடித்து மிகப்பெரிய குற்றத்தை அடியோடு களைஞ்சு புதுச்சேரியில் இருக்கின்ற இந்த தவறுகளை களைகின்ற இந்த முயற்சியில் இந்தியா முழுவதும் இந்த குற்றவாளிகளுக்கு கிடைக்கின்ற தண்டனை பெரும் தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். இந்தியா முழுவதும் ஒவ்வொருவரும் இது போன்ற மக்களை அழிக்கின்ற செயல்களை ஈடுபடுபவர்களுக்கு இதுவே ஒரு எச்சரிக்கை மரண மணியாக இருக்க வேண்டும் என்பதை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். என்னுடைய தனிப்பட்ட ஒருத்தவனுடைய வழி, ஏனென்றால் நான் உடல்நிலை பாதிக்கப்பட்டு பல மருத்துவத்தை உட்கொண்டு அதனால் சீரழிஞ்சு இன்று வரைக்கும் நான் துன்பப்படுறவன். என்னுடைய தனிப்பட்ட வழி, ஒரு மருந்து சரியான மருந்தாக இருந்தால்தான் என்ன போன்ற உடல்நிலை பாதிக்கப்பட்டவர்களுக்கு சரியான நேரத்துல உட்கொண்டா அது சரியாகும். போலி மருந்து பல உபாதைகளை உருவாக்கி இன்னும் பல நோய்களை உருவாக்கி இன்னும் நீண்ட காலம் நெடுகாலம் வாழ வேண்டிய என்னை நோயாளியாக்கி முடக்கி இன்று படுத்த படுக்கையில் கிடக்கின்ற நான் நாளை வந்து காணாமல் போவதற்கும் இந்த அரசாங்கம், இந்த இந்திய அரசாங்கம், புதுச்சேரி மாநில அரசாங்கமே முக்கிய ஒரு காரணமா பங்கு வகிக்குதுன்றதை வந்து நான் இந்த நேரத்துல என்னுடைய குற்றச்சாட்டை நான் முன்மொழிகிறேன். புதுச்சேரி மக்களே, இந்திய மக்களே, விழித்துக் கொள்ளுங்கள். உங்கள் அருகில் எந்த தவறு நடந்தாலும் வேடிக்கை மட்டும் பார்க்காதீங்க. வேடிக்கை மட்டும் பார்க்கிற வேடிக்கை மனிதர் அல்ல நம்ம. நமக்கு கொடுத்திருக்கிற ஆறாவது அறிவு, மற்ற உயிரினங்கள்ல இருந்து நம்ம சிந்திக்கக்கூடிய அந்த ஆற்றலையும் தைரியமும், ஒரு உயிருக்கு பாதிப்பென்றால் துடிக்கிற அந்த மனிதாபிமானத்தையும் மனித இனத்துக்கு கொடுத்திருப்பது அடுத்த உயிர்களை காப்பாற்றுவதற்காக மட்டும்தான். நன்றி.